வணக்கம். ஒரு கடுமையான இராணுவ பயிற்சி முகாம். யோசிச்சு பாருங்கோ, அங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒரு பொதுவான குறிக்கோளுக்காக இணைஞ்சிருக்கிறாங்க. ஆனா அந்த இறுக்கமான சூழலுக்குள்ள ஒரு தனி மனுஷனொன்ற நகைச்சுவை, சமயோசித புத்தி, நம்பிக்கை இதெல்லாம் என்னவாகும்?
அது சித்தாந்தத்தோட மோதுமே இல்ல அதுக்குள்ளேயே பிழைக்கிறதுக்கு வழி கண்டுபிடிக்குமே? இது ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, சுவிஸ் ரவி எழுதிய குமிழி நாவல் என்ற ஒரு சின்ன பகுதி இந்த கேள்விக்கு ஒரு ஆச்சரியமான பதில சொல்லுது. நாங்கள் இன்று அதைத்தான் ஆழமாக பார்க்க போகிறோம்.
நீங்க சொல்றது சரி, ஆனா அதை விட ஆழமா பார்த்தா ஆசிரியர் அந்த முகாமே ஒரு தனி உலகமா காட்டுறார்.
ஒரு தனி உலகம்.
ஓமா, அதுக்கண்டு தனியான விதிகள், உடை, மொழி எல்லாமே இருக்குது. வெளி உலகத்திலிருந்து முழுமையா துண்டிக்கப்பட்ட ஒரு இடம்.
சரி.
அந்த உலகத்துக்குள்ள வார ரகு, சிங்கப்பூர், கணன் போன்ற ஆக்கள் எப்படி தங்களை பொருத்திக் கொள்றாங்க, மோகன் போன்ற ஆக்கள் எப்படி அந்த விதிகளை வளைச்சு தங்களுக்கு சாதகமாக பாவிக்கிறாங்கன்றது தான் நாங்க பார்க்க போறோம்.
அப்ப இது வெறும் கதை இல்ல.
இல்ல, இது ஒரு அழுத்தமான சூழலுக்குள்ள மனுஷன்ற இயல்புகள் எப்படி வெளிப்படும் என்றதுக்கான ஒரு ஆய்வு மாதிரி.
சரி, வாங்க அந்த ஆய்வுக்குள்ள போவோம். கதை தொடங்குறதே மோகன் என்ற ஒருத்தன்ற வருகையோட தான். மற்ற போராளிகள் மாதிரி இல்லாம சிவப்பு காற்சட்டை, ரீ ஷர்ட், டென்னிஸ் விளையாடுற ஆக்கள் மாதிரி ஒரு பையோட வந்து இறங்குறார்.
அதுவே ஒரு பெரிய வித்தியாசத்தை காட்டுது.
ஆமா, இத பார்த்ததும் ரகு நக்கலா கேக்குறான், இடம் மாறி வந்துட்டாய் போலன்னு. மோகன்ற இந்த தோற்றம் அவர் தெரியாம வந்த மாதிரி தெரியவில்லை.
வேணுமென்றே அந்த சூழலை மதிக்காம வந்தது மாதிரி ஒரு உணர்வு வருகுது.
சரியா சொன்னீங்க. அந்த பாத்திரத்தை அப்படிதான் ஆசிரியர் கட்டமைக்கிறாரு.
நிச்சயமாக அது ஒரு முக்கியமான ஆரம்பம். அந்த உடை வெறும் உடை இல்ல, அது ஒரு மனநிலை என்ற வெளிப்பாடு.
என்ன மாதிரி மனநிலை?
நான் உங்கள் என்ற விதிகளுக்குள்ளே அடங்குற ஆள் இல்லை என்று சொல்லாம சொல்ற ஒரு விடயம். மற்றவைகள் எல்லோரும் அந்த இடத்தின்ற தன்மைக்கேற்ப தங்களை மாற்றிக் கொண்டிருக்கேக்க மோகன்
அவன் அந்த இடத்தை தனக்கேற்ப மாற்ற முயற்சி செய்ய போறான்.
அதுதான் அதுக்கான முதல் அறிகுறி. அதுதான் அவன் அந்த முகாம் என்ற சிஸ்டத்துக்கு ஒரு சவாலா உள்ள நுழையிறான்.
அந்த சவால் அடுத்த கட்டத்துக்கு போறதுதான் இன்னும் சுவாரஸ்யம்.
அந்த டாக்டர் கதை தானே?
ஆமா, முகாம் பொறுப்பாளர் பாண்டி மருத்துவ பிரிவுக்கு ஒரு ஆள் தேவைன்னு அறிவிக்கிறார். மருத்துவ பீட மாணவர் யாரும் இல்ல.
உயிரியல் படிச்ச ஆக்களும் இல்ல.
அதுதான் கடைசில கணிதம் படிச்ச மோகன் கைய தூக்குறான். இது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு ஏமாத்து வேலை மாதிரி தெரிந்தாலும்
அது ஒரு ஏமாத்து வேலை என்று மட்டும் சொல்லலாது.
அந்த சூழலில டிக்க இருக்கிறதுக்கான ஒரு புத்திசாலித்தனம் என்று சொல்லலாம் தானே.
அதுதான் இந்த கதாபாத்திரத்தின்ற சிக்கலான தன்மை. நாங்கள் அதை நல்லதா கெட்டதா என்று பார்க்க முடியாது. அது ஒரு இருப்புக்கான உத்தி, ஒரு சர்வைவல் டாக்டிக்.
பாருங்க, ஒரு தேவை இருக்குது, அதை நிரப்ப ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அந்த வெற்றிடத்தை மோகன் நிரப்புறான்.
ஒரு பொய்ய சொல்லி அந்த இடத்த பிடிக்கிறான்.
ஆனால் அந்த பொறுப்பு எடுத்த பிறகு அது ஒரு நிஜமான வைத்தியர் போலவே செய்ய முயற்சி செய்யறான். அதாவது அந்த பாத்திரத்தை அவன் முழுமையாக வாழ்றான்.
ஆமா, வயித்து வலியோட வந்த ஒரு தோழருக்கு வைத்தியம் பாக்குற காட்சியை விவரிச்சிருக்கிற விதம் அபாரமானது.
உண்மையிலே அவன்கிட்ட இருந்தது ஒரே ஒரு வகை மாத்திரை தான்.
ஆனா ஒரு நிஜ வைத்தியர் போலவே உடம்ப அமுக்கி பல கேள்விகளை கேட்டு ஒரு நடிப்பு நடத்துறான். இது வெறும் நடிப்பு மட்டும்தானா?
இல்ல, இது நடிப்பை விட ஆழமானது. மோகன்ற இந்த டாக்டர் வேஷம் அந்த முகாமுக்குள்ளேயே உருவாக்கப்பட்ட ஒரு சின்ன எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மாதிரி.
ஒரு அதிகார மையம் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அதுக்குள்ள அவனுக்கு ஒரு அதிகாரம், சலுகையெல்லாம் கிடைக்குது. சிக்கிரி போட் என்று சொல்லப்படுற சுகவீனமான ஆட்களுக்கான கூடாரத்துக்கு பொறுப்பாக இருந்தா கடுமையான பயிற்சிகளில இருந்து தப்பிக்கலாம்.
தண்ணி கலக்காத பாலும் கிடைக்கும்.
அதுதான், மற்ற ஆட்களுக்கு தண்ணி கலந்த பால் கேட்க இவனுக்கு தண்ணி கலக்காத பால். இந்த சலுகை ஒரு அதிகாரத்தின்ற சின்னம். சொல்லப்போனா ஒரு புரட்சி இலக்கத்துக்குள்ளேயுமே ஒரு சின்ன அதிகார மையம் எப்படி உருவாகுது என்று இது காட்டுது.
மோகன் மாதிரி ஆட்கள் சமயோசிதமா தங்களை காப்பாத்திக்கிறாங்க. ஆனா எல்லாருமே அப்படியா?
இல்ல.
சிங்கப்பூர் என்ற கதாபாத்திரம் இன்னொரு வழியை காட்டுறார், நகைச்சுவை. சிங்கப்பூர்ல வேலையை விட்டுட்டு போராட வந்தவர். அவரென்ற உடற்பயிற்சி பற்றி கூட சொல்லியிருக்கோம். ஆமா, உடற்பயிற்சியில அவரென்ற உடம்பு இறப்பர் போல வளையுமாம். அவரென்ற நகைச்சுவை பேச்சால அந்த இடம் எப்பவும் கலகலப்பாக இருக்கும்னு சொல்லப்படுது.
இவரை போன்ற ஆக்கள் ஒரு குழுவுக்கு எவ்வளவு முக்கியமான ஆக்கள் தெரியுமே?
ஏன்?
ஒரு இறுக்கமான ஆபத்தான சூழல்ல நகைச்சுவை என்பது வெறும் சிரிப்பு இல்ல, அது ஒரு பாதுகாப்பு வால்வு மாதிரி.
மன அழுத்தத்தை குறைக்கிற.
ஆமா, மன அழுத்தத்தை குறைக்கிற, ஆட்களுக்கு இடையிலான உறவை வலுப்படுத்துற ஒரு கருவி. சிங்கப்பூர் மாதிரி ஒரு ஆள் இல்லையெண்டா அந்த முகாம் இன்னும் இறுக்கமான, மூச்சு திணற வைக்கிற இடமாக இருந்திருக்கும். அவர் அந்த சூழல் என்ற அழுத்தத்தை சமநிலைப்படுத்துறார்.
மோகன்ற சமயோசிதத்துக்கும் சிங்கப்பூர் என்ற நகைச்சுவைக்கும் நேர் எதிரானது கணன் என்ற அப்பாவித்தனம்.
அந்த வயல் கதை.
ஆமா, வயல்ல மருந்தடிச்சு கொண்டிருக்க வண்டி போகுது, ஒரு இடம் இருக்கு வா என்று கூப்பிட்டதும் மருந்தடிக்கிற பம்ப அப்படியே வச்சுட்டு வந்தவர். இப்ப ஆடுகால் கட்டில் கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன், யார் எடுத்தானோ என்ற பம்ப தெரியாது என்று அவர் சொல்லதே கேட்க சிரிப்பு வந்துடும்.
அந்த இடத்துல சிங்கப்பூர் என்ற குறும்புத்தனமான பதில் வரும் பாருங்க, அதுதான் அந்த பகுதின்ற உச்சம்.
ஆமா ஆமா, ஒன்றும் யோசியாத உன்ற பம்ப் காணாம போனா இன்னொருத்தன்ட்ட இருந்து பறிக்கிறது தானே.
இயக்கத்தில சேர்ந்து இதை கூட செய்யலாட்டி எதை செய்யறது என்று சொல்லுவார்.
சிரிக்கிறார்.
இது ஒரு சாதாரண உரையாடல் இல்லை. கணன் என்ற பழைய உலகத்தின்ற அப்பாவித்தனத்துக்கும் இயக்க வாழ்க்கை கற்றுக் கொடுக்க நினைக்கிற புதிய உலகத்தின்ற யதார்த்தத்துக்கும் இடையிலான மோதலை ஒரு நகைச்சுவையினூடாக காட்டுது.
பறிக்கிறது என்றது
அது புரட்சிகர அரசியலிலே ஒரு கோட்பாடு. ஆனால் கணன்ற உலகத்தில அது ஒரு திருட்டு. இந்த முரண்பாட்டை சிங்கப்பூர் இலகுவாக சொல்லிவிடுகிறார்.
நடக்கும். கதை இப்போ அந்த புள்ளிக்கு தான் நகருது. கணன் தினமும் காலமையிலே தலைக்கு வைக்கிற இரண்டு செங்கற்களுக்கு இடையிலே விரல தேய்ச்சு நெத்தியிலே பூசிக்கொள்வான்.
எல்லாரும் அது மண் மீதுள்ள பற்றுன்னு நினைக்கிறாங்க.
ஆனா ஒரு நாள்
ஒரு நாள் சிங்கப்பூர் அங்க எட்டி பார்க்கறான். அங்க ஒரு சிறிய புள்ளியார் சிலை மறைச்சு வைக்கப்பட்டிருக்குது. இதுதான் கதைன்ற திருப்பு முனை.
ஆமா, அது வரைக்கும் தனிப்பட்ட குணாதிசயங்களை பற்றி பேசின கதை இப்போ ஒரு பெரிய சித்தாந்த மோதலுக்குள்ள போகுது. அந்த சின்னஞ்சிறிய புள்ளியார் சிலை ஒரு தனி மனுஷனென்ற தனிப்பட்ட நம்பிக்கைக்கும் ஒரு குழுவின்ற ஒட்டுமொத்த சித்தாந்தத்துக்கும் இடையிலான பெரிய போராட்டத்தின்ற குறியீடாக மாறுது. சிங்கப்பூர் சும்மா இல்லாமல் பிள்ளையார் கூட ரெய்னிங் எடுக்க வந்துட்டார் என்று கிண்டல் செய்ய அங்கதான் பிரச்சனை தொடங்குது.
சிரிக்கிறார். ஆமா.
அங்கே ஆரம்பிச்சது பாருங்கோ ஒரு விவாதம், அது நேரா சோஷலிசம் வரைக்கும் போயிடுச்சு. அந்த விவாதத்துல காஸ்ட்ரோ ஒரு முக்கியமான வாதத்தை வைக்கிறார். அந்த காலத்துல கணக்க புரட்சி இயக்கங்கள் சோஷலிசத்தை அடியில வச்சிருந்ததால கடவுள் மறுப்பு என்றது ஒரு எழுதாத விதியா இருந்துச்சு. அத உடைக்கிற மாதிரி காஸ்ட்ரோ சொல்றார், சோஷலிசம் பற்றி பேசுறதால கடவுளை மறுப்பவர்களாக இருக்க வேணும் என்றது ஒரு நிபந்தனை அல்ல.
மிக முக்கியமான பார்வை அது. காஸ்ட்ரோ ஒரு யதார்த்தவாதி.
அவர் என்ன சொல்ல வாரார்?
அவர் என்ன சொல்றார் என்றால், சித்தாந்தம் எவ்வளவு வலுவாக இருந்தாலும் மனுஷ மனதின்ற ஆழத்தில் இருக்கிற தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட்ட நம்பிக்கைகளை ஒரேஅடியாக அகற்ற முடியாது. விஞ்ஞானத்தால விளக்க முடியாத புதிர்கள் இருக்கிற வரைக்கும் மரபு ரீதியான நம்பிக்கைகளை முழுசா களையறது இலகை இல்லை என்று அவர் சொல்றது இதைத்தான்.
அப்ப இன்றைய இயக்கத்துக்காக கடவுளை மறுக்கிற ஆட்கள் கூட
நாளைக்கு இந்த அமைப்பை விட்டு போனால் கோவிலுக்கு போகலாம் என்ற யதார்த்தத்தை அவர் சுட்டிக்காட்டுகிறார்.
அடுத்ததாக ஆனந்தனின்றை வாதம் இன்னும் வித்தியாசமானது. அவர் பிரச்சனைய கடவுள் பக்கமிருந்து மதம் பக்கம் திருப்புறார்.
ஆமா.
கடவுள் இருக்கிறார் என்றத எப்படி ஆதாரத்தோட நிரூப முடியாதோ அதே மாதிரிதான் கடவுள் இல்லை என்றதையும் ஆதாரத்தோட நிறுவ முடியாது. அதாலதான் நாத்திகத்தையும் ஒரு மதம் என்று சிலர் சொல்றாங்க பிரச்சனையே மனுஷரால உருவாக்கப்பட்ட மதம்தான் என்று வாதிடுறார்.
என்று சொல்லிட்டு ஆமா, நல்ல மனுஷனாக இருக்க மத அடையாளம் தேவையில்லை என்றது அவரின்றை வாதமாக இருக்கு.
இந்த கருத்து ஒழுங்கமைக்கப்பட்ட மதத்துக்கும் தனிப்பட்ட ஆன்மீகத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை பற்றி பேசுது. கடவுள் என்ற கருத்தியலை விட அதன் பெயரால் உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் அவை சமூகத்துல ஏற்படுத்துற பிரிவினைகளும் தான் பிரச்சனைக்குரியது என்றது அவரின்றை பார்வை. அந்த விவாதத்துல நாம ஏன் பயப்பட வேணும், ஏன் மதத்தை ஏற்றுக்கொள்ள வேணும், மனுஷரா முதல்ல இருக்க பழக வேணும்னு அவர் கேக்குற கேள்வி கனதியானது.
ஆமா, அந்த போராளி குழுவுக்குள்ள எவ்வளவு வித்தியாசமான சிந்தனை போக்குகள் இருந்திருக்குதுன்றதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
இந்த தத்துவார்த்த விவாதங்களுக்கு நடுவில கராத்தே மாஸ்டர் விவாதத்தை இன்னொரு திசைக்கு கொண்டு போறார்.
அவர் இயக்கத்தின்ற சித்தாந்த பார்வையை முன்வைக்கிறார்.
ஆமா, தனிப்பட்ட நம்பிக்கை, மதம் போன்ற விடயங்களை பற்றி பேசாம இலங்கை ஒரு முக்கியமான கன்னி, அதில் நடக்கும் புரட்சி உலகை பாதிக்கும் என்று உலக புரட்சி வரைக்கும் கொண்டு போய் விவாதத்தை முடிக்க பாக்குறார்.
அது ஒரு உத்தி.
திசை திருப்புற உத்தியா?
ஆம், அது ஒரு உத்தி தான். தனிப்பட்ட சிக்கலான பதில் சொல்ல கஷ்டமான கேள்விகள் வரும்போது ஒரு பெரிய பொதுவான சித்தாந்தத்துக்குள்ள அதை அமுக்கி விடுகிறது பல இயக்கங்களில நடக்கிற ஒரு விஷயம்.
அப்போ கராத்தே மாஸ்டர் அங்க இயக்கத்தின்றே அதிகாரப்பூர்வமான குரலாக செயல்படுகிறார்.
அப்படித்தான் தெரியுது. இந்த சின்ன விடயங்களை பத்தி பேசி நேரத்தை வீணாக்காம பெரிய குறிக்கோளை பாருங்கோ என்று சொல்றது மாதிரி இருக்கு.
ஆனா அந்த விவாதம் ஒரு முக்கியமான உண்மைய புரிய வைக்குது. எந்த ஒரு புரட்சிகர இயக்கமும் காகிதத்திலே இருக்கிற சித்தாந்தத்தை அப்படியே 100% பின்பற்ற ஆட்களால உருவாக்கப்படுறதில்ல.
அதுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு தனி மனுஷனும் தன்னோட சொந்த நம்பிக்கை, சந்தேகம், கலாச்சார பின்னணியோட தான் வாரான்.
அதுதான் இங்க நடக்கிறது. கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற விவாதம் மட்டும் இல்ல, ஒரு பெரிய சித்தாந்தத்துக்கும் தனி மனிதனின்ற அடையாளத்துக்கும் நடக்கிற ஒரு சின்ன போராட்டம்.
ஆக இந்த நாவல் என்ற ஒரு சிறிய பகுதி ஒரு பயிற்சி முகாமின்ற உள்ளே இருந்த மனுஷன்ற உலகத்தை எங்களுக்கு திறந்து காட்டியிருக்குது. அங்க கடுமையான பயிற்சிகள் மட்டும் இல்ல, ஒரு சித்தாந்தத்தின்ற இறுக்கத்துக்குள்ளேயும் தப்பி பிழைக்கிறதுக்கான தனிப்பட்ட உபாயங்கள்,
ஆழமான நட்பு, வெடிச்சு சிரிக்க வைக்கிற நகைச்சுவை, தத்துவார்த்தமான விவாதங்கள் என்று ஒரு முழுமையான வாழ்க்கை இருந்திருக்குது.
ஒரு போராட்டக் குழு அல்லது ஒரு சித்தாந்தம் என்றது நாங்கள் ஒற்ற பரிமாணத்தில பார்க்கிறோம். ஆனா அதுக்குள்ள இத்தனை விதமான மனுஷர்கள், இத்தனை விதமான நம்பிக்கைகள், இத்தனை முரண்பாடுகள் இருக்குது என்றத இந்த பகுதி உணர்த்துது. வரலாறுன்றது பெரிய சித்தாந்தங்களால மட்டுமல்ல, இது போன்ற தனிப்பட்ட மனுஷர் என்ற கதையாலும், மோகன் மாதிரி ஆக்கள் என்ற சமயோசிதத்தாலும், கணன் மாதிரி ஆக்கள் என்ற உள்மன போராட்டங்களாலும் தான் உருவாக்கப்படுகிறது.
விவாதத்தின்றை முடிவில சிங்கப்பூர் அந்த பிள்ளையார் சிலைய மீண்டும் அதே இடத்துல வச்சு விடுகிறான். ஒரு நகைச்சுவைக்காக எடுத்தது இவ்வளவு பெரிய விவாதமாகி விட்டதே என்ற ஒரு சலிப்பு அவனிடம் தெரிகிறது.
ஆனால் கணன்,
ஆமா, ஆனா கண்ணன் அதை திரும்பவும் கையில எடுத்து வச்சுக்கொள்ளறான். திரும்ப அதே இடத்தில் இருந்தான் என்று அந்த பகுதி முடியுது.
அதுதான் அந்த முடிவின்ற ஆழம்.
ஒரு குழுவின்ற சித்தாந்தம் தன்ற தனிப்பட்ட நம்பிக்கையே தன்ற அடையாளத்தின்ற ஒரு பகுதியை நிராகரிக்க கோரும்போது ஒரு தனி மனுஷன் அந்த இரண்டுக்கும் இடையிலே எப்படி பயணிக்கிறான், அந்த உள்மன போராட்டத்தை அவன் எப்படி எதிர்கொள்ளுமா? இதான் நாங்கள் உங்களை யோசிக்க விட்டு செல்லும் கேள்வி.